நேத்தா
ஆறுமுகமங்கலம் கவின் செல்வகணேஷோட அப்பா வந்து தமிழக முதலமைச்சரை வந்து சந்திச்சிருக்கிறாங்க.
ஆமாம்.
அண்ணன் திருமா கூட இருந்தாங்க. சோ நிறைய கோரிக்கைகள்லாம் முன் வச்சிருக்கிறாங்க.
ம் அப்போ நான் வந்து கடந்த இருபத்தி மூணாம் தேதி போயிருந்தேன்.
அந்த வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு சார்?
ஏற்கனவே அவங்க அப்பா அம்மா வந்து என்னை வந்து சிறப்பு வழக்கறிஞர் வரணும்னு சொல்லி கேட்டு விண்ணப்பம் போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமேலு நேரில் வரேன்னாங்க. நான் தான் வர வேண்டாம், நானே வரேன்னு சொல்லியிருந்தேன்.
ஓகே.
எனக்கு வழக்கு பணிகள்னால இருபத்தி மூணாம் தேதி தான் விடுமுறை.
ம்.
ஸோ திருநெல்வேலி ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம்.
இருபத்தி மூணாம் மத்தியானம் ஏறக்குறைய ஒரு மூன்று நாலு மணி நேரம் இருந்தேன். டிஎஸ்பி பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணேன்.
ஓகே.
அங்கே போன பிறகு தான் ஒரு ஒரு உண்மை எனக்கு தெரிஞ்சுது.
ம்.
அந்த காவல்துறை ஆய்வாளர் காசி பாண்டியன் மூணு மணி நேரம் அந்த அம்மாவை அலக்கழிச்சாங்கிறது உண்மைங்கிறது மட்டும் இல்லை, அதற்கான ஆதாரங்களும் அங்கே இருக்குது போறாமே.
ம். ம்.
என்ன காரணத்துக்காக? ஏன்னா சுர்ஜித்துடைய அப்பாவும் அம்மாவுமே சப் இன்ஸ்பெக்டர் தானே.
ம்.
அப்படி இருக்கையில இந்த அம்மா இப்போ வந்து ரெண்டரை மணிக்கு நடந்த சம்பவம் அஞ்சு மணிக்கு தான் வாங்கி எஃப்ஐஆர் போடுறான்னு சொன்னால், இந்த மூணு மணி நேரத்தில் அந்த காசி பாண்டியன் பண்ண அலக்கழிச்சிருக்கு பாருங்க. அவன் நான் தான் நான் வந்து இப்போ இப்போ சொல்லிருக்கிற எல்லா இடத்துலையுமே இந்த மூணு மணி நேரம் ஒருத்தர் வந்து தன்னுடைய மகனுடைய கொடுமையான வந்து படுகொலைக்காக விண்ணப்பம் கொடுக்க போகிறாங்க, அந்த புகாரை வாங்காமல் அலக்கழிச்சிருக்காரு அப்படின்னா அந்த காசி பாண்டியன் ஏற்கனவே குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டவர், வேறு வந்து மாற்றிருக்காங்க. இவர் அப்போ ஏதோ பேரம் வச்சிருக்காரு அப்புறம் அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுது.
ம்.
ஸோ இப்போ சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க.
ம்.
நாம் என்ன கேட்குறேன்னா, முதல்ல சிபிசிஐடி வந்து தன்னுடைய விசாரணை எங்கே தொடங்கணும்னா, ஏன் அந்த காவல் ஆய்வாளர் வந்து இந்த வழக்கை மூணு மணி நேரம் நிற்க வச்சு வீணடிச்சாரு என்பது தொடங்கி பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் போனதுக்கு அப்புறம் தான் வைகை அதை வந்து போலீஸ் கஸ்டடிக்காக எடுத்து விசாரிச்சுக்கும் போது அவங்க பெரியம்மா பையன் ஒருத்தன் சம்மந்தப்பட்டிருக்கிறான், அவங்க அம்மா மட்டும் சும்மா விசாரிச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
அப்போ இது சரியான விசாரணை இருக்கும் என்று சொன்னால், ஒரு காவல்துறையாக இருக்கக்கூடியவாக இருந்தாலும் குற்றம் செஞ்சவன் தான்.
ம்.
அப்போ அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த குற்றவாளிகளுக்கு சாதகமாக அங்கே லோக்கல் போலீஸ் இருக்குன்னு நீங்க சிபிஎஸ்சி மாத்திருக்கீங்க.
ம்.
சிபிசிஐடியும் வந்து அதே லைன்ல தான் விசாரிக்கிறாங்க. ஏன்னா இந்த சாதிய படுகொலைங்கிறது உங்களுக்கு தெரியும், கட்ட பஞ்சாயத்து வச்சுக்குவாங்க, சுயசாதி வச்சுக்குவாங்க, அவங்கெல்லாம் பின்னணியில் இருக்கான்னு தெரியுது.
ம். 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 ம்.
ஸோ ஒரு மட்டும் அந்த மிளகாய் பொடியை போட்டு வெட்டுறது சாத்தியம் இல்லை.
ம்.
இருபத்தி ஆறு காயத்துக்கு மேலே பார்த்தேன், பதினெட்டு காயம் வெட்டு வெட்டு காயம் போனாமே, கொடூரமான வந்து கொலை.
ம். ம். ம்.
அதான் அந்த இடத்த வந்து சூஸ் பண்ண போது ஏற்கனவே ஒரு இந்த குற்றமுறை சதி பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க.
ம். ஓகே.
அப்படி பண்ணி தான் ஆட்களை, அப்போ அந்த அந்த ஆட்களை யாருன்னு பார்க்கணுமில்ல, அவ கூலிப்படையா கூட இருந்தவனா என்னன்னு தெரியணும்.
ம். ம்.
நேற்று தொழில் திருமா ஆமாம் விசாரணை இருக்குது.
அது விசாரணையில இருக்கா சார்? எத்தனை பேருன்றது ஒரு அனுமானம் ஏதாவது இருக்கா சார்?
அது இப்போ சொல்ல முடியாதுல்ல.
சுர்ஜித்திர வழக்கு கேட்டிருப்பாங்கல்ல சார், விசாரிச்சிருப்பாங்க இல்லையா?
சுர்ஜித் அது சுர்ஜித் சொல்லுவார் எல்லாத்தையுமே. அந்த வாக்குமூலங்களே போலீஸ்காரன் எழுதிக்கிறது தான்.
ஓ.
அந்த பொண்ணு என்ன சொல்லுதோ வெளியில அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒப்புவாக்கு வருது.
ம்.
இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சுங்க, நான் போனதான் தெரிஞ்சுட்டேன்.
ம்.
நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க அப்பாவே கொண்டு விட்டாருன்னு சொல்கிறாங்க ஸ்டேஷனில்.
ம். ம்.
உண்மை அப்படி போடு ரெக்கார்டில் போடல, ரோட்டில் பிடிச்சா தான் கேஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் நான் வழக்குக்குள்ளே போகக்கூடாது இப்போ விசாரணைக்குள்ளார.
ம். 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 ம்.
இருந்தாலும் கூட டேரிங்காக தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, முன்கூட்டியே அவன் திட்டமிட்டிருக்காங்கிறதுக்கான ஆதாரங்கள் இருக்குது பூரா.
ம்.
அதில் சிறைச்சாலைக்குள்ளிருந்து வெளியே வந்த ஒரு நபருடைய பேர் கூட சொன்னாங்க. அங்கெல்லாம் நாங்கெல்லாம் சேகரித்து வச்சிருக்கிறோம் போனால் அது எப்படி போகணும்.
ஓகே. ம்.
ஏன்னா ரெண்டரை மணிக்கு முன்னால் நடந்த சதி திட்டத்துக்கான ஏற்பாடுகள் என்னென்ன, எங்கே அந்த வந்து மிளகாப்பொடி வாங்கினா, கத்தி எங்கே தயார் பண்ணான் அப்படிங்கிற ஒன்று.
ம். ம்.
அதோடு இவன் செஞ்ச பிறகு அவனை போலீஸ் கைது பண்ணியோ சரண்டர் ஆகிறதுக்கு முன்னால எங்கே இருந்தான், இதெல்லாம் அவன் ஆய்வுப்பட வேணும்.
ம். ஆ எஸ். ம். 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 ம்.
முன்னாலேயும் பின்னால் இருக்கக்கூடிய சதி திட்டத்துக்கான தொடர்புகள் வந்து இருக்குது.
ம்.
இது இவங்க அப்பா அம்மா அந்த பையன் மட்டுமல்ல, அது ச இல்லாமல் சில கட்ட பஞ்சாயத்து ரவுடிகள் பூரா பின்னர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதை வந்து சரியான புலன் விசாரணை மேற்கொண்டோம்னா, காசி பாண்டியன் சொல்லக்கூடிய ஆய்வாளர் ஏன் அந்த அம்மாவை வந்து மூணு மணி நேரம் போட்டு அலக்கழிச்சாரு என்பதிலிருந்து தொடங்கினா தான் உண்மை தெரிய வரும்.
ம். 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 பட் அந்த இடத்துல வந்து சிசிடிவி கேமரா இல்லைன்றப்போ இன்னும் கொஞ்சம் சிரமமா இருக்கும்ல சார்?
அதெல்லாம் பரவாயில்ல. அதாவது ரெண்டு பேரும் ஒன்னா போயிட்டாங்க.
இப்ப சுர்ஜித்தோட வாக்குமூலம் மட்டும்தான் அந்த விசாரணைக்கு உதவுமா?
சுர்ஜித்துடைய வாக்குமூலம் செல்லத்தக்கதல்ல, நீதிமன்றத்தில் கொடுத்தா மட்டும்தான் செல்லும்.
ஓ. ம்.
ஒன் சிக்ஸ்டி ஃபோர்ல வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவன் தானே முன் வந்து எங்க கொடுக்கணும்னா நீதிமன்றத்தில் போய் கொடுக்கணும்.
ம்.
நூத்தி அறுபத்தி நாலு ஓ பிரிவு நாலு பழசு, இப்ப பிஎன்எஸ்எஸ் படி கொடுக்கணும், அதுதான் செல்லும்.
ம். ஓகே. ம்.
இப்ப என்ன பண்ணிருக்காங்க, சும்மா அந்த ரெக்கவரி பண்ணும்போது துணிமணியும் ஒரு கத்தி அந்த வந்து அருவாளை தான் தூக்கியிருக்காங்க, அருவாளும் அப்படி செல்போன் தான் எடுத்திருக்காங்க.
ம். ம்.
இது மட்டும் பத்தாது.
ம்.
ஆனா ஒண்ணு வச்சுங்க, இது வந்து சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் மட்டுமல்ல, இவங்களே ரெண்டு பேரும் பார்த்த மாதிரி போட்டிருக்காங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட போறாங்க, யாருன்னா அம்மாவும் அம்மாவுடைய தம்பியும்.
யார் ரெண்டு பேர் சார்? ஓகே. ஆ.
அவங்களாம் சாப்பிட போயிருக்காங்க. அப்போ அங்கிருந்து பார்த்த மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் பல விஷயம் இருக்குது. நான் இப்போ வந்து ஆமா வழக்கறிஞராக வருகிற போது
ம். பண்ண முடியாது. ஓகே. அப்பா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அம்மா வந்து விசாரணையில இருக்காங்க இல்லையா சார்?
விசாரணைக்கு மட்டும் கூப்பிட்டு விசாரிச்சு அனுப்பிச்சிட்டாங்க அனுப்பிச்சிட்டாங்க.
ம். ம். அந்த பொண்ணோட நிலைமை சார்?
அந்த பொண்ணையும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்குது.
சுபாஷினி. ம். ம்.
அந்த கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அவன் வந்தே ஆகணுமில்ல, வந்தே ஆகணும்.
அந்த பொண்ணு விசாரணை வளையத்துக்குள்ள வருவா தானே? வந்தே ஆகணும் இல்லையா? முக்கியமான ஒரு பர்சன் அவ.
அவங்களுடைய செல்போனு போக்குவரத்து கடந்த ஆறு ஏழு ஆண்டுகள் தொடர்பு குறை, அதெல்லாம் எப்படி பேசினாங்க, நிறைய விஷயம் இருக்குது.
ம். ம். ம்.
இந்த பசங்க அந்த இந்த கூட இந்த பசங்க டெக்கு டெக்கிஸ் தானே எல்லாமே, அவங்க பல விவரத்தை கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
அதுவே இது ஒரு முறையான புலன் விசாரணை சிபிசிஐடி நடத்துமான்றது எனக்கு வந்து கேள்விக்குறி. ஏன்னா அந்த பொண்ணுடைய ஒரு மறைச்ச உண்மை என்னன்னு கேட்டால், எங்கள் அப்பா அம்மா விட்டுருங்க இதோட அப்படின்னு நடத்த முடிவெடுத்து பண்றாங்க.
ம்.
முடிவெடுத்து அவங்க அப்பா அம்மா ஒரு ஆளை மட்டும் காமிச்சிட்டு நிறுத்துன்னு நினைச்சாங்க.
ம். ம்.
இப்போ அப்பாவும் இருக்காரு, இன்னொருத்த பெரியமா பையன் வந்திருக்கான்.
ம்.
ஏன்னா அவனா வந்து அடைக்கலம் கொடுத்தவன்.
ம்.
அப்ப முன்கூட்டியே ஒரு குற்றமுறை சதி இருக்குது.
ம். ம்.
அந்த சதியை ப்ராப்பரா விசாரிச்சா மட்டும்தான் எல்லாரும் வெளியே கொண்டு வாங்க.
ம்.
அதை எதிர்பார்க்கிறோம். இப்ப தண்டனை இதுக்கு என்னதான் ஏற்கனவே சொல்லிக்கிறோம்.
குறைந்தபட்சம் என்ன தண்டனை கிடைக்கும் சார் சுர்ஜித்துக்கு?
அதாவது ஆணவ படுகொலை என்று சொன்னாலே உயர்ந்தபட்ச தண்டனை தூக்கு தண்டனை கொடுக்குன்னு சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல.
ம். ம்.
ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
ம்.
பகவந்த் சிங் வர்சஸ் ஸ்டேட் இன்சிடென்ட்ல வந்து இது போன்றிருக்கிற ஆணவ படுகொலைக்காரர்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும், தூக்கு கயிறு அவர் தொங்கி கொண்டிருக்கணும் பயம் வரும்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க அப்பாக்கு, சுர்ஜித்தோட அப்பாக்கு
அந்த குற்றமுறை சதியில யாரெல்லாம் இருந்தாலும் அவனுக்கு அதே தான்.
ம், ம்.
செஞ்சவர் ஒருத்தனா இருந்தாலும் கூட ஒரு குற்றமுறை சதியினுடைய தொடர்ச்சியை தான் செய்யறாங்க.
ம். ம்.
அப்ப அந்த குற்றமுறை சதியில் இருந்தவங்களுக்கும் இதே தண்டனை உண்டு, கண்டிப்பா உண்டு.
ம், ம், ம். அப்ப அந்த பெரியம்மா பையன் சொன்னீங்களா சார், இப்ப யாரோ கூட ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணாங்களா, அவங்களுக்கும் சேர்த்து தான் அந்த தண்டனை வரும் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா. கூட உட்கார்ந்து, ஆமா. கண்டிப்பா.
அந்த ப்ரீ பிளானிங்.
இன்னுமே இருக்குது. அது மட்டுமல்ல, போலீஸ்காரங்கெல்லாம் வந்து ஒரு பகுதியை மட்டும் செஞ்சு தவிர்க்க முடியாது, ஒரு பகுதியை மறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
இதெல்லாம் சார்ஜ் ஷீட் போட்டால் தான் நாங்கள் பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
அதுக்காக தான் நான் டிஎஸ்பி பார்க்க உட்காந்துருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே முயற்சி பண்ணி கூட அவர் வந்து வெளியே போயிட்டேன், சொ- சொந்த வேலையை போயிட்டுட்டாங்க. மீண்டும் நான் போக போகிறேன்.